ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஐந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகான் நிலையின் ஆதாரம். குழந்தைகள் எதன் ஆதாரத்தில் இந்த அளவு மகான் ஆகிறாங்க அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அப்படி என்னென்ன மகிமை இருக்குதோ அந்த மகிமையை தந்தை பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் அனைவரும் உங்களுடைய மூன்று ரூபங்களின் மகிமையை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒன்று அனாதி சொரூபத்தினுடைய மகிமை, இரண்டாவது தற்சமய பிராமண வாழ்க்கையின் மகிமை, மூன்றாவது எதிர்கால ஆதி சொரூபத்தின் மகிமை. ஆதி சொரூபத்தின் மகிமையோ இன்று வரை நீங்கள் சர்வகுண சம்பன்னமானவங்க, பதினாறு கலைகள் நிரம்பியவங்க, சம்பூர்ண நிர்விகாரி, மரியாதா புருஷோத்தமர்கள் மற்றும் முழுமையான அகிம்சைவாதிகள் அப்படின்னு பக்தர்கள் பாடிட்டு இருக்கிறாங்க. இந்த மகிமை இறுதி பரிஸ்தா சொரூபத்தினுடையது, அதாவது எதிர்கால ஆதி சொரூபத்தினுடையது. எப்படி பிரம்மா தான் ஸ்ரீகிருஷ்ணர் ஆகிறான் அப்படின்னு சொல்கிறோம், எப்படி பிரம்மா தான் ஸ்ரீகிருஷ்ணர் ஆகிறார்னு சொல்கிறோம், அப்படி நீங்களும் இறுதி பரிஸ்தா நிலையிலிருந்து தேவதை ஆவீங்க. அப்படி இது ஆதி சொரூபத்தினுடைய மகிமைன்னு சொல்கிறாங்க பாபா. அனாதி சொரூபத்தினுடைய மகிமை எது? தந்தையின் மகிமையாக எது இருக்குதோ அது மாஸ்டர் சொரூபத்தில் உங்களுடைய அனாதி சொரூபத்தின் மகிமையாக இருக்குது. மாஸ்டர் சர்வ சக்திவான், மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர், மாஸ்டர் ஆனந்தம் நிறைந்தவர், மாஸ்டர் அமைதி நிறைந்தவர் ஆகியவை. தற்சமயம் உயர்ந்த பிராமண சொரூபத்தினுடைய மகிமையாக என்ன இருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பிராமணர்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியமாக நான்கு ஆதாரங்கள் இருக்குது. படிப்பவர் மற்றும் படிப்பிப்பவர்களை பிராமணன் அப்படின்னு சொல்லப்படுது. பிராமண வாழ்க்கை அப்படின்னா இறை மாணவ வாழ்க்கை. படிப்பினுடைய முக்கியமான நான்கு பாடங்கள் இருக்குது, அதுதான் பிராமண வாழ்க்கையினுடைய நான்கு ஆதாரங்கள். மேலும் இதே ஆதாரத்தினால பிராமண சொரூபத்தினுடைய மகிமை இருக்குதுன்னு சொல்றாங்க பாபா. மேலும் அது பரமாத்ம ஞானி, சகஜ ராஜ யோகி, தெய்வீக குணமுடையவர், உலக சேவாதாரி. இதுதான் தற்சமயத்து பிராமண வாழ்க்கையினுடைய மகிமை அப்படின்னு சொல்றாங்க பாபா. தன்னுடைய மூன்று சொரூபங்களின் மகிமையை தெரிந்து கொண்டு தன்னுடைய மகா நிலையை பாருங்க.
மேலும் எந்தெந்த லட்சணத்தை நடைமுறை வாழ்க்கையில நிரந்தரமான ரூபத்துல கடைபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சோதனை செய்யுங்க. எந்த லட்சணத்தை நடைமுறை வாழ்க்கையில நிரந்தரமான ரூபத்துல கடைபிடிச்சிருக்கேன்னு பாபா சோதனை பண்ண சொல்றாங்க. பரமாத்மா ஞானியில இவர் பரமாத்மா ஞானி அப்படின்னு வெளிப்படையாக தெரிகிற மாதிரி அப்படி என்ன விசேஷ லட்சணம் இருக்குது, முக்கியமான லட்சணம் எதுன்னு கேட்குறாங்க பாபா. ஒவ்வொரு பாடத்தினுடைய லட்சணம் வேறு வேறாக இருக்கும். பரமாத்மா ஞானி அப்படின்னா ஞானம் நிறைந்தவர். பரமாத்மா ஞானி அப்படின்னா ஞானம் நிறைந்தவர். ஞானம் நிறைந்தவர் அப்படின்னா பரமாத்ம ஞானி. ஞானத்தினுடைய விசேஷ பிராப்தி என்னன்னு கேட்குறாங்க பாபா. ஞானத்தினுடைய பலன் என்னன்னு கேட்குறாங்க. ஞானத்தினுடைய பலன் அப்படின்னா பரமாத்ம ஞானியின் முக்கிய லட்சணம் ஒவ்வொரு எண்ணத்தில், வார்த்தையில், காரியத்தில், தொடர்பில் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியினுடைய நிலை இருக்கும். ஞானத்தினுடைய பலன் அப்படின்னா பரமாத்ம ஞானியினுடைய முக்கிய லட்சணம் ஒவ்வொரு எண்ணத்தில், வார்த்தையில், காரியத்தில், தொடர்பில் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியினுடைய நிலை இருக்குன்னு சொல்கிறாங்க பாபா. இதைதான் பற்றற்ற மற்றும் அன்பான நிலை அப்படின்னு சொல்கிறது. அந்த நிலைதான் ஜீவன் முக்தியினுடைய நிலையாகும். காரியங்கள் செய்து கொண்டும் பந்தனங்களிலிருந்து விடுபட்ட நிலை. அதாவது பரமாத்மா ஞானியினுடைய விசேஷ லட்சணம் என்ன அப்படின்னா அனைத்துல இருந்தும் விடுபட்ட மற்றும் ஜீவன் முக்தி நிலை. ஞானம் அப்படின்னா அறிவு, விவேகம். விவேகம் நிறைந்தவர் எப்பொழுதும் தன்னை பந்தனத்துல இருந்து விடுபட்டவராக, அனைத்து கவர்ச்சிகளில இருந்தும் விடுபட செய்வதனுடைய விவேகத்தை வைத்துக் கொள்றாங்க. அப்படி பரமாத்ம ஞானியினுடைய விசேஷ லட்சணம் முக்தி மற்றும் ஜீவன் முக்தி. இதே விதமா சகஜ ராஜ யோகியினுடைய லட்சணம் என்னவாக இருக்கும்னு கேட்குறாங்க பாபா. யோகி அப்படின்னா யோக யுக்து, அதாவது யோகம் நிறைந்தவர், அதாவது யுக்தி யுக்து, யுக்தி நிறைந்தவர். அவங்க எண்ணம் மற்றும் காரியத்தினுடைய சமநிலையினுடைய சித்தி சொரூபமானவங்களாக இருப்பாங்க. யோகி அப்படின்னா யோக யுக்த், அதாவது யுக்தி யுக்த், அவங்களுடைய எண்ணம் மற்றும் காரியத்தினுடைய சமநிலையின் சித்தி சொரூபமானவங்களாக இருப்பாங்கன்னு பாபா சொல்றாங்க. நல்லது. தெய்வீக குணம் நிறைந்தவரினுடைய முக்கிய லட்சணமாக என்ன இருக்கும்னு கேட்குறாங்க பாபா. திருப்தியாக இருப்பது மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துவது. தெய்வீக குணம் நிறைந்தவருடைய முக்கிய லட்சணம் திருப்தியாக இருப்பது மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துவது. அவருக்கு அனைவருடைய திருப்தியினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதாவது இறை பல்கலைக்கழகத்தினுடைய சான்றிதழ் கிடைக்கும். உலக சேவாதாரியினுடைய விசேஷ லட்சணமாக என்ன இருக்கும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. உலக சேவாதாரி அப்படின்னா பணிவானவர் மற்றும் களைப்படையாதவர். உலக சேவாதாரி அப்படின்னா பணிவானவர் மற்றும் களைப்படையாதவர் அப்படின்னு பாபா சொல்றாங்க. எப்பொழுதுமே பிரகாசமாக எரியும் ஜோதியாக இருப்பாங்க. எரியும் ஜோதி அப்படின்னா தூக்கத்தை வென்றவர் என்பது மட்டும் அல்ல, ஆனால் அனைத்து தடைகளையும் வென்றவர். எரியும் ஜோதி அப்படின்னா தூக்கத்தை வென்றவர் என்பது மட்டுமல்ல, அனைத்து தடைகளையும் வென்றவர். அவரை தான் பிரகாசமாக எரியும் ஜோதி அப்படின்னு சொல்றது. நினைவு இருப்பது கூட விழித்திருப்பது. ஆகையினால இப்போ அந்த அனைத்து லட்சணங்களை எதிரில் வச்சு இறை பல்கலைக்கழகத்துல முழுமையான பட்டத்தை பெற்றிருக்கின்றேனா அப்படின்னு பாருங்கிறாங்க பாபா. நான்கு பாடங்களினுடைய ஆதாரத்துல என்னென்ன மகிமை சொல்லியிருக்கோமோ அதுதான் பிராமண வாழ்க்கையினுடைய பட்டம். பிராமண வாழ்க்கையினுடைய பட்டம் அப்படின்னா நான்கு பாடங்களுடைய ஆதாரத்துல பாபா என்னென்ன மகிமை சொல்லியிருக்கிறாங்களோ அதுதான். அப்படின்னா இந்த பட்டத்தை பெற்றிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இது தற்சமயத்தினுடைய பட்டம், பரிஸ்தா சொரூபத்தின் பட்டமோ வேறு. ஆனால் இப்பொழுதோ ஒவ்வொருவரும் தன்னை ஞானி, யோகி, சேவாதாரி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்படி தன்னை என்னவென்று சொல்றீங்களோ நினைக்கிறீங்களோ, மேலும் அனைவரும் சாஸ்திர ஞானிகள், நாங்கள் பரமாத்ம ஞானிகள், அவங்க அனைவரும் ஹடயோகிகள், நாங்கள் சகஜ ராஜயோகிகள் அப்படின்னு சவால் விடுறீங்க. தெய்வீக குணம் நிறைந்தவர் அப்படின்னா தாமரை மலருக்கு சமமான வாழ்க்கை உள்ளவங்க. நம்ம உலகத்துக்கு நன்மை செய்கிறவங்க அப்படின்னா சேவாதாரிகள். ஆகையினால என்ன சவால் விடுறீங்களோ அதுதான் லட்சணத்துல தென்படணும். என்ன சவால் விடுறீங்களோ அது லட்சணத்துல தென்படணும்னு சொல்றாங்க பாபா. இது கடினமா? இதுதான் பிராமணர்களுடைய இயற்கையான தர்மம் மற்றும் கர்மம். எது ஜென்மத்தின் ஜாதியின் தர்மம் மற்றும் கர்மமாக இருக்குதோ அது கடினமாக இருக்காது. தற்சமயத்து மகிமையை உண்மையான நிரந்தர தர்மம் மற்றும் காரியமாக ஆக்குங்க அப்படிங்கிறாங்க பாபா. புரிந்ததான்னு கேட்குறாங்க. நல்லது. அந்த மாதிரி லட்சியம் மற்றும் லட்சணத்தை சமமாக ஆக்கக்கூடிய மூன்று சொரூபங்களின் மகிமையினால் மகான் ஆகக்கூடிய எப்பொழுதும் விடுபட்ட ஜீவன்முக் யுக்தியுக், எப்பொழுதும் திருப்தியாக, எப்பொழுதும் களைப்பற்ற பணிவான, எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும் ஜோதியான உயர்ந்த பிராமணர்களுக்கு ஆதி தந்தை மற்றும் அனாதி தந்தையின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய ஆதி தந்தை மற்றும் அனாதி தந்தைக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்: பிராமண வாழ்க்கையின் விசேஷத்தை தெரிந்து அதை காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய அனைத்து விசேஷங்கள் நிரம்பியவர் ஆகுக. பாபா வரதானம் அனைத்து விசேஷங்கள் நிரம்பியவர் ஆகுக அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுக்கு பிராமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விசேஷத்தையும் தெரிஞ்சு அது காரியத்தில் ஈடுபடுத்தணும். அப்போதான் அனைத்து விசேஷங்கள் நிரம்பியவராக ஆகலாம்னு சொல்கிறாங்க. நாடகத்தினுடைய நியமப்படி சங்கம யுகத்தில் ஒவ்வொரு பிராமண ஆத்மாவுக்கும் விசேஷம் கிடைச்சிருக்கு. மாலையினுடைய கடைசி மணியாக இருந்தாலும் அதுலேயும் விசேஷம் இருக்குது அப்படின்னா பிராமண ஜென்மத்தினுடைய பாக்கியத்தின் விசேஷத்தை தெரிஞ்சுக்கிங்க மற்றும் அதை காரியத்தில் ஈடுபடுத்துங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஒரு விசேஷத்தை காரியத்தில் ஈடுபடுத்துனீங்க அப்படின்னா இன்னும் விசேஷங்கள் தானாகவே வந்துடும். ஒன்றின் எதிரில் பூஜ்ஜியம் போட்டு போட்டு அனைத்து விசேஷங்கள் நிரம்பியவராக ஆகிடுவீங்க. ஸ்லோகன்: மன்மனாபவ என்ற மந்திரத்தின் நினைவு எப்பொழுதும் இருக்குது அப்படின்னா மனம் அலைப்பாய்வது நின்றுவிடும். மன்மனாபவ என்ற மந்திரத்தினுடைய நினைவு எப்பொழுதும் இருக்குது அப்படின்னா மனம் அலைப்பாய்வது நின்றுடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.